சீனாவும் இந்தியாவும் இணைந்து போகாது, ஒரு காலம் இந்த இணைவுகள் ஏற்படாது என்று பேசப்பட்ட நிலையில தான் அமெரிக்கா டேரிஃப் போட்ட அடுத்த கணமாக ஷாங்காய் உச்சி மாநாட்டுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக பயணிக்கிறாரு. மிக முக்கியமான ஒரு தருணமாக அது பார்க்கப்படுகிறது. அங்கு ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புட்டினை சந்திக்கிறார். ரெண்டு பேருமே தோளுக்கு மேல கை போட்டுக்கிட்டு நடந்து போகிற காட்சிகள் எல்லாம் கூட ஒரு விதமான பிரம்மையை உலகத்திற்கு காட்டியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு காட்டியிருக்கு. நாங்க உங்களோட மட்டும்தான் நிப்போம்னு நினைச்சுக்கிறாதீங்க, எங்களுக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க என்பதை இந்தியா மிகப்பெரிய அளவில் அந்த மாநாட்டில் காட்டிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சவுத் ஏசியாவினுடைய ஒரு வல்லரசாக இந்தியா இருக்கிறது என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. ரஷ்யாவும் பெலாருஸும் இணைந்து ஒரு ராணுவ பயிற்சியை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ராணுவ வீரர்கள் கலந்து கொள்ளுகிற ராணுவ பயிற்சி அது. இந்த பயிற்சியை எதுக்காக எடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள் இதிலே பயிற்சியில் கலந்து கொள்ள வைக்கப்பட்டிருக்கின்றன. அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்கள், அது அதனுடைய சம்பந்தப்பட்ட நிறைய ஆயுதங்கள் தான் இந்த பயிற்சிகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ராணுவ பயிற்சியில இண்டிவிஜுவலாக நாங்களும் பங்கெடுக்கிறோம் என்று சொல்லி நேரடியாக இணைந்து கொண்டிருக்கிறது இந்தியா. இந்தியாவினுடைய மிக முக்கியமான ராணுவத்தில் இருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல்கள், ராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகள் கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த ராணுவ பயிற்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்தியா பங்கு கொள்ளுகிற அதே நேரம் இதே போன்று ஈரானும் இந்த ராணுவ பயிற்சியில் பங்கேற்றிருக்கிறது. இந்த ராணுவ பயிற்சி என்பது தற்போது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலையிடியாக மாறி இருக்கிறது. சொல்லுவாங்கல்ல, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானாம் ஆண்டின்னு, அது மாதிரி இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அல்லான்னு சொல்லி அவங்கள வேலையை பார்த்துக்கிட்டு இந்தியாக்காரன் போய்கிட்டு இருந்தான். அவனை வம்பு கிழுத்து விட்டு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ராணுவ கூட்டமைப்பாக அவர்கள் மாறுகிற அளவுக்கு அதுக்குரிய வழியை செஞ்சு விட்டுருக்கிறாரு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் பலவிதமான வித்தியாசமான அரசியல் கள நிலவரங்கள் நடைபெற்று கொண்டே வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபராக ஜனவரி இருபதாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு அவர் பலவிதமான வித்தியாசமான மாற்றங்களையும் செய்து வருகிறார். பல நாடுகளுக்கும் தலையிடியை கொடுக்கக்கூடிய தேவையற்ற பல ஆணிகளையும் அவர் புடுங்குகிறார் என்பதுதான் சர்வதேச மட்டத்தில் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விவகாரம். குறிப்பாக அவர் யாரோட எல்லாம் கோபமாக இருக்கிறாரோ, யாரையெல்லாம் அடக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்க மேல எல்லாம் நிறைய டேரிஃபுகளை விதிச்சுக்கிட்டே வர்றார், நிறைய வரிகளை விதித்து கொண்டு வருகிறார். அமெரிக்காவுக்கு உங்கள் நாட்டில் இருந்து எதையாவது நீங்க ஏற்றுமதி செய்யணுமா இருந்தா இவ்வளவு வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய வரி விதிப்புகள் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் அவருடைய வரி விதிப்புகளுக்கு அவரோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த நாடுகள் கூட தப்பவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு நியாயம் என்னன்னா, எங்களுடைய நாட்டில் நீங்க வந்து நிறைய பிசினஸ் பண்றீங்க, நிறைய லாபம் ஈட்டுறீங்க, ஆனா எங்க நாட்டு தயாரிப்புகள், அமெரிக்காவினுடைய தயாரிப்புகளை ரொம்ப குறைந்த விலைக்கு குறைவாகவே வாங்குகிறீர்கள், பொருளையும் ரொம்ப குறைவா எடுக்கிறீங்க, விலையும் ரொம்ப குறைவாக எடுக்கிறீங்க, எங்களுக்கு நிறைய வரிகளை விதிக்கிறீங்க, எனவே தான் நாங்க மாறி உங்களுக்கு வரி விதிக்கிறோம் என்று சொல்லித்தான் அவர் அதற்கான நியாயங்களை கற்பிக்கிறார். இந்த நிலையில இந்தியா, சீனா, கனடா உள்ளிட்ட நாடுகள் மீதெல்லாம் பாரிய வரிகளை அவர் விதித்திருக்கிறார். குறிப்பாக கனடா மேல அவர் விதிச்ச வரியை பொறுத்தவரையில பாலஸ்தீனத்தை நாங்க தனி நாடாக அங்கீகரிப்போம் என்கிற கனடாவினுடைய அறிவிப்பும் அதற்கான ஒரு காரணமாக அமைந்திருந்தது. அதை தொடர்ந்து சீனா மேல அவர் வரி விதிப்புகளை கொண்டு வந்திருந்தாரு. சீனாவும் அதற்கு மாறி அவர்கள் மீது நிறைய வரிகளை விதித்திருந்தார். ஏன்னா வரிகளை விதிக்கக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்திய பொருளாதார வல்லரசாக சீனாவும் இருக்கிறது. நம்மள மாதிரி நாடுகளுக்கு அது முடியாது. நம்ம நாடு இன்னும் அவங்களோட பேச்சுவார்த்தை தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம எந்த விதமான பொருளாதார பலமுமற்ற, வளங்கள் இருந்தாலும் பலத்தை வளர்த்து கொள்ளாத ஒரு சிறிய நாடாக தீவாக இருக்கிறோம். இந்த நிலையில இந்தியா மேலையும் அவர் கடுமையான வரிகளை விதித்திருக்கிறார். ஐம்பது சதவீத வரி இந்தியா மேல விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான தொடர்பு பற்றி பார்க்கிற போது அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முந்தைய கெடுவில் இருந்தாரா இல்லையா, அந்த நாட்களையும் இப்ப வந்திருக்கக்கூடிய நாட்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, மோடி என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, இந்தியா என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு பேசுவார். இந்த பக்கம் மோடி ஐயா உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்லுவாருன்னா, அமெரிக்கா என்னுடைய நெருங்கிய நண்பன், டொனால்ட் ட்ரம்ப் என்னுடைய நெருங்கிய தோழன் இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அவர் ஒரு வலைப்பதிவை போடுவார், இவர் ஒரு எக்ஸில் ஒரு ட்வீட் ஒன்று பதிஞ்சு விடுவார். இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இப்போ கூட அது நடந்துகிட்டு இருக்குது. மோடியுடைய பிறந்த நாளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வாழ்த்து சொல்வதும் நரேந்திர மோடி அதற்கு மாறி நன்றி சொல்வதுமாக அப்படியான ஒரு ஒரு பாலிடிக்ஸ் வாழ்த்துக்கள் போய்கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல திடீரென அமெரிக்கா இந்தியா மேல ஐம்பது சதவீத வரிகளை விதிச்சாங்க. அந்த வரி விதிப்புக்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னு சொன்னா, ரஷ்யா உக்ரைன் மீது ஒரு பாரிய யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறது, அதற்கான வருமானம் ரஷ்யாவுக்கு எங்கிருந்து வருதுன்னு சொன்னா, ரஷ்யா எந்த நாடுகளோடெல்லாம் பொருளாதார ரீதியாக தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறதோ அந்த நாடுகள் ரஷ்யாவில இருந்து பொருட்களை வாங்குவதனூடாக, அந்த நாடுகளுக்கு பொருட்களை விற்பதினூடாகத்தான் ரஷ்யா நிறைய உழைத்துக் கொள்கிறது, சம்பாதித்துக் கொள்கிறது. அந்த அடிப்படையில் இந்த உக்ரைனுடைய வார் ஆரம்பிக்கிற காலகட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரஷ்யாவில இருந்து இந்தியா வெறுமனே ஐந்து சதவீதத்துக்கும் குறைவான கச்சா எண்ணெய்களைத்தான் இறக்குமதி செய்து கொண்டிருந்தது. ஆனால் உக்ரைன் மீதான யுத்தம் ஆரம்பித்ததற்கு பிறகு இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து நாற்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட கச்சா எண்ணெய்களை இறக்குமதி செய்கிறது. அதற்கான காரணமும் என்னன்னு கேட்டா, மற்ற நாடுகளில் இருந்து இந்தியா இறக்குமதி செய்கிற கச்சா எண்ணெயை விட ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் போது அவர்களுக்கு இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக கிட்டத்தட்ட பதினான்கு பில்லியன் யூஎஸ்டி மீதியாக இருக்கிறது, அவங்க லாபமாக கிடைத்திருக்கிறது. எனவே ரஷ்யாவிட்ட இருந்து அவங்க கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய லாபகரமான ஒன்றாக மாறி இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரியான ஒரு பிசினஸ் அவங்க பண்றாங்க. இதை நீங்க நிறுத்தணும், ரஷ்யாவுக்கு அப்பதான் ஒரு இக்கட்டு வரும், நீங்க இதை நிறுத்தாத காரணத்தினால நாங்க உங்க மேல வரி விதிக்கிறோம், நீங்க இதை நிறுத்திட்டீங்கன்னா வரிய டேரிஃபை வந்து நாங்க இல்லாமல் ஆக்கிடுவோம் என்று சொல்லி தொடர்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்தியா மேல அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த பிறந்த நாள் வாழ்த்து மாறி இவர் வாழ்த்துறதை தாண்டி இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இன்டர்னல் வாராக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இரண்டு நாட்களுக்கு முன்பதாக இந்தியாவும் அமெரிக்காவும் இந்த டேரிஃப் தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்தியாவினுடைய போங்க நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, இந்தியா அமெரிக்காவோடு ஒண்டி நிற்கிற நிலையில் காலாகாலம் இருப்பதற்கு விரும்பவில்லை என்பதை மிக தெளிவாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. சில கெத்தான முடிவுகளை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மோடியினுடைய ஆட்சி என்ன அல்லது இந்தியாவினுடைய ஆட்சி என்னங்கிறதெல்லாம் ஒரு புறம் வச்சுக்கிருவோம், அதுல நிறைய மாற்று கருத்துக்கள் யாருக்கும் இருக்கக்கூடும். ஆனால் இந்தியா என்று எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இந்தியாவினுடைய அரசு அமெரிக்காவுக்கு அடிபணிந்து போகிறதுக்கு விரும்புகிறதா அல்லது ரஷ்யா பக்கமும் இணைந்து போவதற்கு விரும்புகிறதா என்று பார்த்தோம்னா, இந்த அண்மைய சூழல்கள் அமெரிக்காவை எதிர்த்து நிற்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்தியா காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம புரிய முடிகிறது. அது எப்படி நம்ம புரியலாம்னு சொன்னா, அண்மையில் இந்த டேரிஃப் விதிக்கப்பட்டும் நாங்கள் ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்த முடியாது என்பதில் மிக தெளிவான அறிவிப்புகளை இந்தியா விடுத்துட்டாங்க. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த தொடர்பு அவங்க விடலை. அதே நேரத்தில் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி சீனாவுல ஷாங்காய் உச்சி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைக்கப்பட்டிருந்தார். அதை தாண்டி அந்த மாநாட்டுக்கு மிக சில முக்கியமான ஒரு இருபது நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள், தலைவர்கள். குறிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அதற்கு அழைக்கப்பட்டிருந்தார். பாகிஸ்தான் பிரதமர் அழைக்கப்பட்டிருந்தார். அதே போன்று ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் அழைக்கப்பட்டிருந்தார். அதே நேரத்தில் நார்த் கொரியாவினுடைய ஜனாதிபதி அந்த நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இரண்டு நாள் மிக முக்கியமான நிகழ்வுகள்ல முதல் நாள் அத்தனை பேரும் அழைக்கப்பட்டு, இரண்டாவது நாள் நார்த் கொரியாவினுடைய பிரசிடென்ட்டும் அதே போன்று ரஷ்ய அதிபரும் அதே நேரத்தில் சீனாவினுடைய அதிபரும் இணைந்து உலகத்திற்கு காட்சி தந்த அந்த சீனெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சிருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல சீனாவும் இந்தியாவும் இணைந்து போகாது, ஒரு காலம் இந்த இணைவுகள் ஏற்படாது என்று பேசப்பட்ட நிலையில தான் அமெரிக்கா டேரிஃப் போட்ட அடுத்த கணமாக ஷாங்காய் உச்சி மாநாட்டுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக பயணிக்கிறாரு. மிக முக்கியமான ஒரு தருணமாக அது பார்க்கப்படுகிறது. அங்கு ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புட்டினை சந்திக்கிறார். ரெண்டு பேருமே தோளுக்கு மேல கை போட்டுக்கிட்டு நடந்து போகிற காட்சிகள் எல்லாம் கூட ஒரு விதமான பிரம்மையை உலகத்திற்கு காட்டியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு காட்டியிருக்கு. நாங்க உங்களோட மட்டும்தான் நிப்போம்னு நினைச்சுக்கிறாதீங்க, எங்களுக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க என்பதை இந்தியா மிகப்பெரிய அளவில் அந்த மாநாட்டில் காட்டிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சவுத் ஏசியாவினுடைய ஒரு வல்லரசாக இந்தியா இருக்கிறது என்பதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. அந்த போட்டி தானே போய்கிட்டு இருக்குது. சவுத் ஏசியாவினுடைய தலைவனாக யார் இருப்பது? நான் தான் தலையாக நிக்கணும்னு சொல்லி சீனா நினைக்கிறாங்க, இல்ல நாங்க தான் நிக்கணும்னு இந்தியா நினைக்கிறாங்க. அந்த ஒரு போட்டியும் இருக்கக்கூடிய சூழல்ல தான் அமெரிக்காவை தாண்டி ரஷ்யா சீனாவோடு அடுத்த பகுதியை முகத்தை காட்டி இருக்கிறது இந்தியா என்கிற சூழல்ல யாருமே எதிர்பார்க்காத இன்னும் ஒரு சம்பவம் இன்றும் நேற்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது என்ன சம்பவம் என்று சொன்னால், ரஷ்யாவும் பெலாருஸும் இணைந்து ஒரு இராணுவ பயிற்சியை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இராணுவ வீரர்கள் கலந்து கொள்ளுகிற இராணுவ பயிற்சி அது. குறிப்பாக கடலில் நடத்தப்படுகிற பயிற்சி அது. தரைப்படை மிக மிக குறைவாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பயிற்சியை எதுக்காக எடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகள் இதிலே பயிற்சியில் கலந்து கொள்ள வைக்கப்பட்டிருக்கின்றன. அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்கள், அது அதனுடைய சம்பந்தப்பட்ட நிறைய ஆயுதங்கள் தான் இந்த பயிற்சிகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ராணுவ பயிற்சியை பொறுத்தவரையில யதார்த்தமாக இந்த ராணுவ பயிற்சி பெலாரஸுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலே நடைபெறக்கூடிய ராணுவ பயிற்சி தான். ஆனால் இந்த ராணுவ பயிற்சியில இண்டிவிஜுவலாக நாங்களும் பங்கெடுக்கிறோம் என்று சொல்லி நேரடியாக இணைந்து கொண்டிருக்கிறது இந்தியா. இந்தியாவினுடைய மிக முக்கியமான இராணுவத்தில் இருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகள் கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த இராணுவ பயிற்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீரா இன்றைக்கு வெளிப்படையாகவே எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இந்த ராணுவ பயிற்சியில இன்னும் ஒரு முக்கியமான அம்சமே என்னன்னு சொன்னா, இந்தியா பங்கு கொள்ளுகிற அதே நேரம் இதே போன்று ஈரானும் இந்த ராணுவ பயிற்சியில் பங்கேற்றிருக்கிறது. ஆனா ஈரானுடைய எத்தனை சோல்ஜர்ஸ் பங்கேற்றிருக்கிறாங்க, என்ன விதமான பயிற்சிகளுக்கு அவங்க கலந்து கொள்ளுகிறாங்க என்கிற எந்த விதமான ஓபன் ஸ்டேட்மெண்ட்டும் தெளிவான அறிக்கைகளும் கிடையாது. பட் என்னன்னா அவங்களும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒருபுறம் அமெரிக்காவோடு டேரிஃப் பேச்சுவார்த்தையை நடத்தக்கூடிய இந்தியா, மறுபுறமாக ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை நிறுத்த மாட்டோம் என்று அறிவிக்கிற அதே நேரம் சீனாவினுடைய ஷாங்காய் மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் மூன்றாம் கட்டமாக பெலாரஸும் ரஷ்யாவும் நடத்தக்கூடிய ஒரு லட்சம் ராணுவ வீரர்களை கொண்ட ஒரு ராணுவ பயிற்சியில நாங்களும் கலந்து கொள்கிறோம் என்று வாலண்டியரா உள்ள போய் கலந்து கொண்டிருக்கிறாங்கிறது தான் தற்போது யுஎஸ் மட்டத்தில் தாண்டி யூரோப் மட்டத்திலேயே பேசுபொருளாக மாறி இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, கடந்த வாரம் தான் போலண்டில் ரஷ்யாவினுடைய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தது. திடீரென ரஷ்யா போலந்தினுடைய எல்லைக்குள்ள ட்ரோன்களை ஏவி இருந்தது. இந்த போலந்து மேல ரஷ்யாவினுடைய தாக்குதல் முயற்சியை தொடர்ந்து நேட்டோ நாடுகளுக்குள்ள ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. நேட்டோ ராணுவ கூட்டமைப்புக்குள்ள ஒரு பெரிய பாரிய பதட்டம் என்னன்னா, ரஷ்யா மற்ற மற்ற நாடுகளையும் சீண்ட ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான். இப்படியான ஒரு சூழல்ல தான் நேட்டோ நாடுகளை தாண்டி ரஷ்யாவினுடைய ராணுவ பயிற்சியில இந்தியா பங்கெடுக்கிறது, ஈரான் பங்கெடுக்கிறது. இந்த ரெண்டு நாட்டையும் தாண்டி இன்னும் சில நாடுகளும் இதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். வங்காளதேசமும் இதிலே ஒரு பங்காளியாக இணைந்திருக்கிறது. வங்காளதேசம் இந்தியாவோட ரொம்ப நெருங்கிய நட்பு நாடு நமக்கு தெரியும். சீனாவோடையும் நெருங்கிய நட்பை பாராட்டக்கூடியவர்கள் அவர்கள். அந்த நிலையில தான் வங்காளதேசம் இதிலே பங்கேற்றிருக்கிறது. அவங்களும் வாலண்டியரா தான் பங்கேற்றுக் கொள்கிறார்கள். அதை தாண்டி புர்கினோ பாசோ என்கிற நாடும் இதிலே பங்கேற்கிறது. நமக்கு தெரியும், இந்த புர்கினோ பாசோங்கிறது கடந்த சில மாதங்களாகவே ரொம்ப பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. இப்ராஹிம் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இளம் வயது இராணுவ தளபதி நாட்டை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஆண்டுகிட்டு இருக்கிறார். ரொம்ப ஒரு ஹீரோயிசமாக பார்க்கப்படக்கூடிய சூழலாக அவருடைய நாடு இப்போது மாறி இருக்கிறது. அந்த நாடும் ரஷ்யாவோடு இணைந்து இராணுவ பயிற்சிகளில் பங்கேற்கிறது. இதை தாண்டி மாலி பங்கேற்கிறது. காங்கோ ஜனநாயக குடியரசும் இதிலே பங்கேற்கிறது. காங்கோ, மாலி ஆகிய ரெண்டையும் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த புர்கினோ பாசோ கலந்து கொண்டது ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்தியா பங்கேற்றது அதை விட முக்கியமான நிகழ்வு. ஈரான் பங்கேற்றது அதை தாண்டி ஒரு முக்கியமான நிகழ்வு. காரணம் என்னன்னு கேட்டா, இப்ப நடக்கிற இந்த உக்ரைன் வார்ல ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய பாலிஸ்டிக் மிசைல்ஸ், பெரும்பாலான மிசைல்ஸ் எல்லாமே ஈரானுடைய சொந்த தயாரிப்புகள். ஈரான் தான் ரஷ்யாவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அங்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஷாஹிது வகையான ட்ரோன்கள், ஒரு வகையான ட்ரோன் ஈரான் பயன்படுத்துறாங்க, அதுக்கு சொல்றது ஷாஹிடுன்னு சொல்லி. இந்த வகையான ட்ரோன்கள் அதுவே போய் அட்டாக் பண்ணிட்டு அதுவே தன்னை அழித்துக் கொள்ளும் தற்கொலை ட்ரோன்கள் என்று இதுக்கு பேரு. அந்த ஷாஹித் வகையான தற்கொலை ட்ரோன்களையும் தயாரிக்கிறது ஈரான். உக்ரைனுடைய வார்ல ரஷ்யா அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த ராணுவ பயிற்சி என்பது தற்போது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலையிடியாக மாறி இருக்கிறது. சொல்லுவாங்கல்ல, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானாம் ஆண்டின்னு, அது மாதிரி இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அல்லான்னு சொல்லி அவங்கள வேலையை பார்த்துக்கிட்டு இந்தியாக்காரன் போய்கிட்டு இருந்தான். அவனை வம்பு கிழுத்து விட்டு டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ராணுவ கூட்டமைப்பாக அவர்கள் மாறுகிற அளவுக்கு அதுக்குரிய வழியை செஞ்சு விட்டுருக்கிறாரு. இந்தியா தன்னுடைய பாதையை மிகச் சிறப்பாக வழிநடத்துவதாகத்தான் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்னா ஒருபுறம் அமெரிக்காவை முழுவதுமாக பகைத்து விடாமல் டாரிஃப் பேச்சுவார்த்தையை நடத்துகிறார். அதே நேரம் ரஷ்யாவை எந்த விதத்திலும் நாங்கள் எதிரியாக்கி கொள்வதில்லை, அவர்களோடு நட்புத்தான் பாராட்டுவது என்று சொல்லி ரஷ்யாவோடு நெருங்குறாங்க. ஈரான்ல இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய போர்ட் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஈரானோட ஒரு நெருக்கத்தை அவங்க பாதுகாத்து கொண்டே வர்றாங்க. இப்படி எல்லா நாடுகளோடும் இந்த விதமான, அதாவது இடதுசாரிகள் கொண்ட சில நாடுகளோடும் இந்தியா இந்த மாதிரியான ஒரு மூவை கொண்டு போறாங்கிறது சர்வதேச மட்டத்தில் இந்தியாவினுடைய ஒரு அரசியல் ரீதியிலான ஒரு வித்தியாசமான முன்னெடுப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய தலையீடியாக மாறி இருக்கிறது. அதனாலதான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய ட்ரூத் சோசியல் பக்கத்தில் வந்து என்ன பேசுறாருன்னா, ஒரு இருண்ட யுகத்தை கொண்ட சீனாவோடு இந்தியா கைகோர்க்க முனைவது என்பது, ரஷ்யா கைகோர்க்க முனைவது என்பது அவர்களுடைய நாட்டை அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். திடீரென ரஷ்யா மேல அவருக்கு பாசம் வருது, இந்தியா மேல பாசம் வருது. ஏன்னா சீனாவோட போய் நீங்க கைகோர்க்கிறீங்க அப்படிங்கிறாரு. காரணம் என்னன்னு கேட்டா, சீனாவினுடைய வளமும் பலமும் கடல் மட்டத்தில் ரொம்ப பெரியது. ஏற்கனவே நம்ம தனியான ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். கடல் படையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தின் முதலாவது மிகப்பெரிய கடற்படையாக இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு நிகரான கடற்படையை அவங்க உருவாக்கிட்டாங்க. அமெரிக்காவிட்ட இல்லாத பல ஆயுதத்தை அவங்க உருவாக்கிட்டாங்க. அதை தாண்டி அமெரிக்கா ஒரு கப்பலை கட்டுகிற நேரத்தில் சீனா இருநூறு கப்பல்களை வடிவமைத்து கட்டிவிடும் அளவுக்கு பலத்தை கொண்டு விட்டது என்பதும் தற்போது அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவாக மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. சர்வதேச அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அன்றாடம் கற்றுக்கொள்வோம். சர்வதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும், உண்மையான தகவல்களை உங்கள் மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.